ஜனாதிபதி வருகையின் போது மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களை அது ஜனாதிபதி வருவதற்கு முன்னரோ பின்னரோ என்பது எனக்கு சொல்ல முடியாது.
ஜனாதிபதி வருகையின் போது செம்மணியை பார்வையிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
பார்வையிடுவது சம்பந்தமாக இன்னும் நாங்கள் அது சம்பந்தமாக பார்க்கவில்லை. ஒருவேளை பார்வையிடலாம். இன்று யாழ்ப்பாண டிப்போவுக்கு இரண்டு ஏசி பஸ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இது யாழ்ப்பாண டிப்போனுடைய வரலாற்றில் இதுதான் முதல் தடவையாக குளிரூட்டப்பட்ட சிடிவி பஸ் சர்வீஸ் ஆரம்பமாகி இருப்பது இதுதான் முதல் தடவையாகும். இந்த அறுபது வருட வரலாற்றில் நிகழாத ஒரு சம்பவம் அது எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நிறைவேற்றக்கூடியதாக முடியுமாக இருந்திருக்கிறது. அதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சி. அதே நேரத்தில் நாங்கள் இலங்கையில் வாழ்கின்ற மக்களுக்கும் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கும் இதில் பூரணமான பயன்களை பெறுங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். அது மாத்திரமல்ல, விசேடமாக இது ஒவ்வொரு நாளும் மாலை எட்டு நாற்பத்தைந்துக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பை நோக்கி புறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் இதற்கான டிக்கெட். அப்ப இதில் விசேடமாக இது மாத்திரமல்ல, நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் யாழ்ப்பாணத்துக்கு இரண்டு பஸ்களை வழங்கியிருக்கின்றோம். மறுபரும் மறு அடுத்தில் அடுத்த கட்டமாக நாங்கள் மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய மாவட்டங்களுக்கு ஆகிய டிப்போக்களுக்கும் ஏசி பஸ் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நெடுந்தீவு, அனலைதீவு, நெடுந்தீவுக்கும் அனலத்தீவுக்கும் இரண்டு சிடிவி பஸ்களை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கோம். அவைகள் அனைத்தும் அடுத்த வாரம் வாக்கில் அவைகளை நாங்கள் மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக தீர்மானித்திருக்கிறோம். ஆஹ் விசேடமாக என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, பொது போக்குவரத்து சேவை என்பது மக்களுக்கான சேவையாகும். மக்கள் அந்த பொது போக்குவரத்து சேவை திறம்பட நடைபெறுமாக இருந்தால் நிச்சயமாக அதில் கூடுதலான நன்மை அடைகின்றவர்கள் வேறு யாருமல்ல, மக்களாகும். ஆஹ் அப்ப அந்த மக்களுக்கான பொது சேவையாக நல்ல சேவையாக நடத்த வேண்டும் என்று விசேடமாக எங்களுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருக்கிறது. அப்ப அந்த கொள்கையின் அடிப்படையில் விசேடமாக எங்களுடைய வீதிகளை புனரமைப்பதிலிருந்து அதே போன்று மறுபுறத்தில் எங்களுடைய பஸ் சர்வீஸை மேலும் மேலும் அதிகரிப்பதிலிருந்து, அது மாத்திரமல்ல அது நவீன பஸ்ஸாக அதே போன்று குளிரூட்டப்பட்ட பஸ்களாக முழு நாடு முழுவதும் அனைத்து பஸ்களையும் மாற்றுகின்ற நடவடிக்கையில் முதல் கட்டமாக நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திற்கு முதல் தடவையாக முதல் வேலையாக இன்றைக்கு நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம். இதை ஆரம்பித்ததனுடைய இன்னொரு நோக்கம் இருக்கின்றது. விசேடமாக எங்களுடைய ஜனாதிபதி anurakumara Dissanayake எதிர்வரும் முதலாம் திகதி யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இது செப்டம்பர் மாதம் பதினாலாம் திகதி என்பது அவர் ஆட்சி பீடத்துக்கு வந்து ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு ஒரு வருடங்கள் பூர்த்தியாகின்றது. அந்த ஒரு வருடத்தை பூர்த்தியாவதை முற்று முன்னிட்டு நாட்டில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஒரு வேகமான துரிதமான ஒரு மெகா ப்ரொஜெக்ட்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள்
ஜனாதிபதி ஆரம்பிக்க உள்ள மண்டதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அடிக்கல் நாட்டுக்கு தொடர்பாக இயற்கையை பாதிக்கின்றது என்று சொல்லி ஒரு சில தரப்பினர் குற்றம் சாட்டுவது.
முதல்ல நாங்க ஒன்று சொல்லணும் என்னண்டா, விசேடமாக இயற்கையை பாதிக்கின்றதா இல்லையா என்பது தொடர்பாக அதற்கு இயற்கவியலாளர்கள் அல்லது சுற்றாடவியலாளர்கள் கூற வேண்டும். அது தொடர்பாக நாங்கள் கேள்விப்படவில்லை. ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் அமைப்பதன் மூலமாக அந்த இயற்கைக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போகும். இன்றைக்கும் கூட ஒரு கிரவுண்டாக தான் இருக்கின்றது. அதனால் இதற்கு எந்த விதமான பாதிப்பு இல்லை என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும். அவ்வாறு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் யாழ்ப்பாணத்துக்கு எந்த ஒரு அபிவிருத்தி வேலையும் செய்ய இயலாது. அதாவது இந்த இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய பழக்கமாக இருக்கின்றது, எதையாவது நல்லதை மக்களுக்கு செய்கின்ற பொழுது நாங்கள் இந்த ஏசி பஸ்ஸை போட்டால் அதையும் கூட நாளைக்கு விமர்சிப்பவர்களாக இருப்பார்களே தவிர, இதற்கு விமர்சித்து எழுதுகின்றவர்களாக இருப்பார்களே தவிர, நாளைக்கு வட்டுவாகல் பாலத்தை செய்கின்ற பொழுது அதை விமர்சிக்கின்றவர்களாக இருப்பார்களே தவிர, அதே போன்று நாளைக்கு எங்களுடைய இங்கே பாஸ்போர்ட் ஆபீஸை திறக்கின்ற பொழுது அதை விமர்சிக்கின்றவர்களாக இருப்பார்களே தவிர, அவ்வாறு விமர்சிப்போர் விமர்சித்துக் கொண்டே இருக்கட்டும். நாங்கள் எங்களுக்கு தேவை இருக்கின்றது, மக்களுக்கு தேவை இருக்கின்றது, இந்த பிரதேசத்திற்கு இந்த மாவட்டத்திற்கு நல்ல தேவைகளை நல்ல சேவைகளை செய்வதற்கான வேலை திட்டம், அந்த வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதனால் மற்றவர்கள் சொல்வதை சொல்லட்டும், நாங்கள் செய்வதை செய்கின்றோம். நாங்கள் மக்கள் பக்கம் இருக்கின்றோம்.
ஜனாதிபதி வருகையின் போது காணிகளை ஏதாவது விடுவிப்பதற்கான சந்தர்ப்பங்கள்?
ஜனாதிபதி வருகையின் போதோ அல்லது முன்னோரோ பின்னோரோ நிச்சயமாக நாங்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றோம், மக்களுக்கு சொந்தமான காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களை அது ஜனாதிபதி வருவதற்கு முன்னோரோ பின்னரோ என்பது எனக்கு சொல்ல முடியாது.
மூன்றாம் கட்டமாக semmani அகழ்வு தொடர்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
நான்
ஜனாதிபதி வருகையின் போது செம்மணியை பார்வையிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
பார்வையிடுவது சம்பந்தமாக இன்னும் நாங்கள் அது சம்பந்தமாக பார்க்கவில்லை. ஒருவேளை பார்வையிடலாம்.